அந்த அன்பு எனக்கு கிடைக்கல. இவங்க பேசும்போது எனக்கு அது வலிக்குது. உங்களுக்கு புரியாது. இவங்க கொஞ்ச நாள் தான் நடமாடுவாங்க, பேசுவாங்க. பட் அப்புறம் போட்டோல தான் இருப்பாங்க. உங்க குழந்தைய தொட மாட்டாங்க.
மாடர்ன் பேரண்டிங்குடைய மகா பைத்தியக்காரத்தனங்கள்ல இது ஒண்ணு. சோறு ஊட்டுறதுக்கு போய் ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க பாருங்க, அதுக்கு தான் ஆன்ட்டி காண்டா வராங்க.
அவனோட ஸ்கெடியூலே நைன் ஓ கிளாக் தான். அந்த டைம்க்கு தான் நான் கொடுப்பேன்.
எட்டு மணிக்கு பசிக்காது, ஒன்பது மணிக்கு தான் பசிக்கணும். நான் ரூல்ஸா போடுவேன்.
அவங்களுக்கு நவீன குழந்தை வளர்ப்பு முறை தெரியல.
நீங்க வளர்க்குறீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா எங்களுக்கு தெரியாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? ஆறு மாசத்துல சாப்பாடு வந்து குழந்தை தனியா ஊட்டுற அளவுக்கு உங்களுக்கு என்ன அப்படி ஒர்க் இருக்கு?
ஒரு பேரண்டா ஒரு டிசிஷன் எடுக்கிறோம்னா ஒரு சிக்ஸ் டு டென் இயர்ஸ் உள்ள குழந்தைங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற அந்த மெச்சூரிட்டி கண்டிப்பா இருக்கு.
அப்படியா? அப்படித்தான்.
அவங்களையும் கேட்டு, இப்ப நாங்க தியேட்டர் போறோம், உனக்கு தியேட்டர் எங்க கூட வரதுக்கு விருப்பம் இருக்கா, நீ கம்ஃபர்டபுளா இருப்பியா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அந்த மாதிரி குழந்தைங்களோட அந்த தாட்டையும் ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க ஒரு இடத்துல கம்ஃபர்டபுளா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கூட கூட்டிட்டு போகணும்.
ஆஹா.
கிளம்புன்னா கிளம்பி போக போறோம், வா சாப்பிடலாம்னா ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட போறோம். அப்படியே லைவ்லியா வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான்.
இப்ப நம்ம எங்கேயாவது போறோம்னா நம்ம ஹஸ்பண்டையோ இல்ல பெரியவங்களையோ அப்படியே என் கூட வான்னு கூட்டிட்டு போக மாட்டோம்ல.
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
அவங்க கிட்ட சொல்லி அவங்க விருப்பத்தை கேட்டு தானே நம்ம கூட்டிட்டு போவோம். சோ ஒரு குழந்தை இருக்கும் போது அந்த குழந்தையோட விருப்பத்தை கேட்கலாம்ல.
ஐயோ ஐயோ.
இப்படி சொல்லி சொல்லி தான் எந்த விழாக்கும் கூட்டிட்டு போறது இல்ல, சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறது இல்ல. இதுல மீம்ஸ் வேற ஆயிரம், சொந்தக்காரன்லாம் கெட்டவன் சொல்லிட்டு.
இப்ப மாமா வீட்டுக்கு போறதுன்னு முடிவு எடுக்கிறீங்க. கேட்டா இல்ல எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
Tell me tell me tell tell tell.
Sir நம்ம சொல்லி புரிய வைக்கலாம் சார். அது genuine-
நான் என்ன கேக்குறேன், இதெல்லாம் எதுக்கு புரிய வைக்கிறீங்க? கூட்டிட்டு போனா அவன் பாட்டுக்கு அங்க போய் புரிஞ்சுக்க போறான் மாமா வீடுன்னு.
அதானே உலக வழக்கம்.
குழந்தைங்க மாமா வீட்டுக்கு போகணுமான்னு சொன்னா குழந்தையோட சாய்ஸ் என்னவா இருக்கும்? மாலுக்கு போவோம்னு சொல்லும்.
ஓ அப்படியா விஷயம்.
சோ எவ்ரி வீக் மாமா வீட்டுக்கே போவாம ஒரு வீக் ப்ளே ஏரியாக்கு போலாம்ல, குழந்தையோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி behave.
Every week மாமா வீட்டுக்கு போற நல்லவங்களா நீங்க எல்லாம்?
நக்கல்யா அவனுக்கு.
ஸ்கூலுக்கு அனுப்புறேன் என்னோட குழந்தைய.
உனக்கு ஸ்கூலுக்கு போக விருப்பமா? உங்களுக்கு சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போக இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா, விளையாட இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா?
விளையாட தான் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனா பேரண்ட்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணலையே. பேரண்ட்ஸ் வந்து படி படி தானே சொன்னாங்க.
நல்ல வேலையா எங்க வீட்டுல ஆறாம் கிளாஸ் படிக்கிறப்ப படின்னு சொன்னாங்க, அதனாலதான் இங்க நிக்கிறோம் இப்ப.
ரொம்ப பெருமையா இருக்கு.
அழுத்துனாக்கா அமுங்குற மாதிரி இருக்கிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சில வேக வச்சு அதை வந்துட்டு நம்ம குழந்தைங்கள சாப்பிட வைக்கணும்.
சரி.
எந்த வயசுல இருந்து?
ஆறு மாசத்துல இருந்து.
சிக்ஸ் மந்த்ஸ்லேயே?
சிக்ஸ் மந்த்ஸ்ல சார்.
ஆறு மாசத்துல ஒரு குழந்தை உட்காந்து கையை எடுத்து சாப்பிட முடியுமா என்ன?
Good question.
இவங்க சொல்றதை பார்த்தா எப்படிங்களா இருக்குது? இந்த கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குற மாதிரி பேசுறாங்க.
குழந்தை தானா வளரும் சார். அது ஆறு மாசம் நான் தானா வளரும், நம்மளாம் வளரலையா? இவங்க புதுசா சொல்றாங்க ஆறு மாசம் இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும். என்ன ரூல் இது?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
இவங்க என்ன பண்றாங்க, நாங்க ஊட்டுறோம் அப்படின்ற காக்கா காட்டுறேன், குருவி காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன்ட்டு வெளியே எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆறு மாச குழந்தைக்கு நீங்க சொல்றது எப்படி புரியும்? நீங்க சொல்ல சொல்ல அது கேக்குங்கிறீங்களே.
ஆமாங்க, என் பாப்பாக்கு நான் அப்படிதான் ஃபீட் பண்ணேன்.
ஐயோ சாமி.
அதான் வந்து வெளியில அழைச்சிட்டு போயிட்டு காக்காட்ட காட்டுறோம், குருவியை காட்டுறோம், நாங்க வந்து ஊட்டுறோம் பாருங்க. அதுதான் உண்மையான வந்து அதுங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு நாங்க தான் வந்து கொடுப்போம் அதை.
கரெக்ட்.
இல்ல இதே டாபிக் இன்ட்ரடியூசிங் சாலிட்ஸ்னு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கேன்.
சோறு ஊட்டுறதுக்கு போய் ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க பாருங்க, அதுக்கு தான் ஆன்ட்டி காண்டா வராங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நாங்களும் குழந்தை பெற்றிருக்கோம், நாங்களும் அதுங்களை வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி உங்களை மாதிரி உங்க இடத்துல உட்கார வச்சிருக்கோம். நாங்களும் வளர்ந்தோம், அது கவுந்துச்சு, ப சாப்பிட்டுச்சு. ஆறு மாசத்துல சாப்பாடு வந்து குழந்தை தனியா ஊட்டுற அளவுக்கு உங்களுக்கு என்ன அப்படி ஒர்க் இருக்கு? அந்த குழந்தைக்கு ஒரு சோறு ஊட்டாம டைப் டைப்பா பேரை மாத்துறீங்களே தவிர எல்லாம் அதே விஷயங்கள் தான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இவங்க சொன்ன டிட்டோ இதே வார்த்தைகளை எங்க அம்மா சொன்னாங்க. ஓகேவா? இதுக்கு ஒரு கிளாஸா?
அதுக்கு என்னப்பா?
ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துக்கு எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்.
சரி.
ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் தான் வந்துட்டு நம்ம சாலிட் உணவை வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும்.
வேற ஏய் கூட்டு போங்கடா.
அது எப்படிங்க ஆறு மாசத்துல சாப்பிடுவாங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்கல்ல, அதுதான் இப்போ இந்த டிபேட்டோட டாபிக்கே அதுதான். அவங்களுக்கு நவீன குழந்தை வளர்ப்பு முறை தெரியல.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வெளினா என்னன்னு.
அத்தனை பேரையும் பெத்து வளர்த்த பேரண்ட்ஸ் சார்பா நாங்க எல்லாரும் இருக்கோம். எங்களுக்கு தெரியாதா?
Tell me tell me tell tell tell.
அந்த அந்த ஈகோ சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
நீங்க வளர்த்து முடிச்சிட்டீங்கல்ல, எங்க
ஒரே நிமிஷங்க, நீங்க வளர்க்குறீங்க நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா எங்களுக்கு தெரியாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
இது எவ்வளவு நாள் கிளாஸ்? இது
த்ரீ ஹவர்ஸ் கிளாஸ். அது
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
சரி, இப்ப இந்த மூணு ஹவர்ல என்ன சொல்லி தந்துருவாங்க?
என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, அவங்க இந்த பொசிஷன்ல உட்கார்ந்தாங்கன்னா அவங்க வந்து சாப்பிடறதுக்கு ரெடி.
செத்த பையல நார பையல மூஞ்சி மோரையும் பாரு பண்ணி பையல.
இப்படி பிஞ்ச் பண்ணி ஒன்னத்தை எடுக்கிறது, அந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் அது வந்துருச்சு அப்படின்னா அவங்களே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
எங்கேயா போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
ஒரு மூணு மணி நேரம் ஒருத்தர் சொல்றதுல அவ்வளோ விஷயம் இருக்கு நீங்க நம்புறீங்கன்னா, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி புத்து வளர்த்தவங்க சொல்றதுலயும் ஒன்னு ரெண்டு கரெக்டா தானே இருக்கும்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
அவங்களே கத்துக்கிட்டு ஒன்னத்தை இது பண்ணாங்கன்னா அது ஆழ் மனசுல அப்படியே அவங்களுக்கு பதிஞ்சு.
தம்பி கோச்சுக்காதீங்க, இது என்னதுக்கு ஆழ் மனசுல பதியணும்னு?
இல்ல, அவங்க
ஆள் மனசுல பதிய வேண்டியது ஆறு மாசத்துல அம்மா நெஞ்சோடு அணைச்சுக்கிட்டு இப்படி ஊட்டி விட்டதுல அதுதான் பதியணும். மாடர்ன் பேரண்டிங்குடைய மகா பைத்தியக்காரத்தனங்கள்ல இது ஒண்ணு.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த குழந்தைய வந்து தூக்கக்கூடாது, முத்தம் கொடுக்க கூடாது, இதெல்லாம் வந்து அவங்க பாடி பவுண்டரிஸ்ல வைக்கிறாங்க.
ஆ.
எனக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
இல்ல, இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இவங்க சொன்ன ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது கண்ணத்தை புடிச்சு இப்படி துருகு துருகு துருகுன்னு திருகுவாங்க.
அப்போ நியாயமான விஷயம் தான்.
நான் இருக்கேன், நான் ஒரு ஆயா, என்னுடைய என்னுடைய அந்த குழந்தை வரும்போது அதோட கன்னத்தை கிள்ளி எனக்கு அது ஒரு முத்தம் கொடுக்கறதும்,
எனக்கு இது முட்டாள்தனமா பேசிக்கிட்டு
அது அப்படியே எனக்கு அணைச்சிக்கிறதும், எனக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம் எனக்கு மட்டும் இல்லை, என்னோட கு- பேரனுக்கும் கிடைக்குது, பேத்திக்கும் கிடைக்குது.
Good point.
Over awareness தயவுசெய்து வேண்டாமே.
ஐயோ,
பாதுகாப்பா இருக்கேன் பேர்வழின்னு சும்மா க- கிண்ண கண்ண கன்னத்தை அப்படி கிள்ளி கொஞ்சறத கூட நீங்க பாடி பவுண்டரின்னு சொல்றீங்க அப்படிங்கிறாங்க.
அங்கதான் சார் ஒரு ப்ராப்ளமே.
நீங்க உங்க குழந்தைய தனிமைப்படுத்துறீங்கம்மா, உங்க குழந்தைகளை தனிமைப்படுத்துறீங்க.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா?
உங்க உங்க- ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய பகைய உங்க குழந்தைக்கு கடத்துறீங்க, உங்களுடைய வெறுப்பை அந்த குழந்தைக்கு கடத்துறீங்க.
ஐயோ கடவுளே கடவுளே.
உங்களை உங்களுடைய இஷ்டத்துக்கு அந்த குழந்தைய வளைக்கிறீங்கம்மா. தாராளமா கிள்ளலாம், அணைச்சிக்கலாம்.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
குழந்தை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும்போது நம்ம ஃபோர்ஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கேட்டால் நம்ம செய்யணும் போல அப்படின்னு குழந்தை மனசுல ரெஜிஸ்டர் ஆயிடும்.
ஏன்டா ஏன்டா
என்ன ஏன்டா போண்டான்னு?
பவுண்டரிங்கிறது வந்து ஒரு வரையறை தான். நீங்க சொல்ற எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷனா தான் நான் பார்த்தேன்.
குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கறது ஓகே, ஆனா டச்சே இல்லாம ஒரு குழந்தைய
ஒரு டச் இல்லையே.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
நாங்க வந்துட்டு எல்லாத்தையுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல மேடம், எல்லாத்தையுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல.
No no Whatever you said, everything you restricted. எனக்கே வந்து ஷாக்கிங்கா இருந்தது.
ஏண்டா
உங்க குழந்தைக்கு உங்க கணவரின் தங்கை இருக்கிறார், அக்கா இருக்கிறார். அவங்க வந்து ஒரு நாள் தங்க போறாங்க. இப்போ இது ஒரு நாள் தான் அவங்களுக்கு நான் அத்தைன்னு அவங்களோட நெருங்க முடியும்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
கொஞ்சம் வம்படியா பக்கத்துல இழுக்கத்தான் செய்வாங்க. இப்போ இதை பாடி பவுண்டரின்னு சொல்லிட்டா அது எப்படி அத்தை ஒட்டுவா?
ஒரு அத்தை வீட்டுக்கு வராங்க, வந்த உடனே நான் தான் அத்தை அப்படின்ட்டு வந்துட்டு நான் அப்படியே அள்ளி அணைக்கணும்ட்டு எனக்கும் ஆசை இருக்கும்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
ஆனா நான் என்ன சொல்றேன், அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த குழந்தைக்கு வந்துட்டு இதுதான் அத்தை, அவங்க இங்க தான் இருக்க போறாங்கன்றது. ஏன்னா நம்மளும் போயிட்டு யாரையும் விசிட் பண்றது இல்ல.
அதுக்கு நான் என்னங்க பண்றது?
அத்தைக்காரி வரையிலே வந்து தூக்கணும் தான் வருவா. எதா இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசி அப்படின்னு சொல்றது மாதிரி டென் மினிட்ஸ் இருந்து நான் தான் அத்தை.
Five minutes நின்னுட்டு வெளியில wait
ஏன் நான் உன் அத்தைனா, உன் அம்மா உங்க அக்கா அவங்க அப்பாவுக்கு அடுத்து நான் பிறந்தேன். ஏன் பிறந்தேன்னா உன்னை கொஞ்சம் தான் பிறந்தேன்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ நான் உன்னை என்ன பண்ண போறேன், இடதுபுறமா வந்து வலது கையால அணைச்சு நான் வரப்போறேன். பாசம் எப்படிமா இருக்கும், வந்த உடனே பிள்ளைய தான் அங்க தேடுவாங்க.
எனக்கு ஆத்திரங்கள் வருது.
ரைட்டா? பேர பிள்ளை பசியில அழுதுகிட்டு இருக்கிறப்ப எட்டு மணி வரைக்கும் உட்காந்து எதையோ பண்ணிக்கிட்டு இருந்தா எரிச்ச வருமா வராதா?
கண்டிப்பா.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நீ பிள்ளைகிட்ட சொல்லாத எங்கிட்ட வந்து சொல்லுங்கிறாங்க.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அவனுக்கு சா- என்ன பொம்பளை மாற்றியடா. அவனுக்கு சாப்பாடு போட முடியாம உனக்கு என்ன பெரிய வேலை கம்ப்யூட்டர்ல? ஒழுங்கா வந்து சாப்பாடை செய், அதுக்கு மிஞ்சி மத்ததை பாத்துக்கலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்போதானே அத்தை சாப்பாடு கொடுத்தேன் அவனுக்கு.
எட்டு மணி ஆகுது, காலை காஃபி கூட குடிக்கல புள்ள. ஒரு ரெண்டு தோசை ஊத்தி தர முடியாது உன்னால?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
அவனோட ஸ்கெடியூலே நைன் ஓ கிளாக் தான், அந்த டைம்க்கு தான் நான் கொடுப்பேன்.
எட்டு மணிக்கு பசிக்காது, ஒன்பது மணிக்கு தான் பசிக்கணும். என்ன ரூல்ஸா போடுவேன்?
பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அப்படிதான் நான் பழக்கி வச்சிருக்கேன். நீங்க வந்து பழக்கத்தை மாத்தாதீங்க.
நீங்க மாடர்ன் பேரண்டிங் பதினாறாவது பக்கத்தை மறந்துட்டீங்க. குழந்தைங்க முன்னால சண்டை போடக்கூடாது, குழந்தைங்க முன்னால சண்டை போடக்கூடாதுல்ல. அதனாலதான் அவங்க அதை நக்கலாவும் குத்தலாவும் உங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி பிள்ளைகிட்ட அப்படி பேசுறாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
என்ன சொல்றாங்க? ஏன்பா உங்க அம்மா என்ன உனக்கு ஒன்றும் செஞ்சலையா, கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டாளா, சரி சரி வா ஆயா செஞ்சு தரேன்னு சொல்றது இருக்குல்ல.
பாசம்மா பாசம்.
இதுதான் சாஃப்டா பிள்ளைங்க முன்னால நடந்துக்கிறதுக்கான பாசிட்டிவ் மெத்தடுன்னு சொல்றது.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல சார், இது வந்து நாளைக்கு என்னோட இமேஜை என் குழந்தை முன்னாடி ஸ்பாயில் பண்ணும்.
அம்மா எனக்கு எதுவும் செய்யலைங்கிற மாதிரி அந்த பிள்ளை நினைச்சிடக்கூடாது.
கரெக்ட்.
ஓ, நீ அப்படி வரியா?
முறை பையன் முறை பொண்ணு இருக்கிற வீடுகள்ல வந்து மாமாவை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி கனெக்ட் பண்ணி பேசக்கூடாது.
அந்த உறவோட அழகே அதுதான். அது பேசக்கூடாதுன்னா அப்புறம் சொந்தக்காரங்களா இருக்காங்கன்னு தெரியல எனக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சரி, எனக்கு பொண்ணு பிறந்த அடுத்த நாள் வந்து நான் இந்த வார்த்தையை கேட்கறேன், இது ஃபியூச்சர்ல இன்னும் எப்படி போய் நிக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு பயம் வருது.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
அதுதான், அது உங்களுக்கு தான் பிரச்சனை சரிங்களா?
எனக்கு பிரச்சனை, அது பண்ணாதீங்க. என் குழந்தைக்கும் அது பிரச்சனை. நான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த அப்பாவும் அந்த அம்மாவும் அந்த குழந்தையோட எடுக்கிறாங்க.
Don't worry, அது முடியாதுன்னு நானே சொல்லிட்டேன். நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
அந்த உறவுகளே விட்டு போயிடும்.
அதனால என்ன ஆயிடும்னு கேக்குறேன்.
உறவுகள் எப்படி சார் விட்டு போகும்?
போயிடும்.
இதுக்கு வேற வழக்கம் கேக்குறியா நீ? ஐயா.
சார், எங்க அம்மா அப்பா ஜெனரேஷனா இருக்கட்டும், எங்க மாமனார் மாமியார் ஜெனரேஷனா இருக்கட்டும், அவங்களே யாருமே உறவுகளுக்குள்ள திருமணம் பண்ணல. அதனால என்ன உறவுகள் விட்டு போயிருச்சா?
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
இது வந்து உறவுகளோட அழகுன்னு நான் சொல்ல வரேன். அதாவது ஒரு மாமா பையன் இருந்தானா அவன் மாமா பையனுங்கிறதுக்கு உண்டான மீனிங்கே அதுதான்.
பழுக்க தலையா.
உங்க உங்க வீட்டுக்காரர் தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்களா?
அக்கா இருக்காங்க, நாத்தனார் இருக்காங்க.
நாத்தனார் இருக்காங்கல்ல, அப்ப அவங்க வந்து மருமகளே அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அத நான் வந்து குழந்தைங்க கிட்ட குழந்தைங்க முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
ஏன்னு கேக்குறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ரிலேஷன்ஷிப் கட் ஆகும். ஏன்னா எனக்கும் என் மாமா பையனுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. காரணம் இப்படி பேசி பேசியே தான்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கே ஒரு பயம். அவங்க கிட்ட வந்து இப்போ
பாவம் லைஃபே கொஞ்சம் கூட என்ஜாய் பண்ணலையா நீங்களா? அவனை நம்ம ஒண்ணும் கட்ட போறதெல்லாம் இல்ல, சரியா?
என் வாழ்க்கையில அதெல்லாம் எதுவுமே நடக்கல.
வைத்தறிச்ச.
அது ஒரு ஃபன்னுமா, அது ஒரு மகிழ்ச்சிமா, அது ஒரு சந்தோஷம், அது உள்ளூர சின்ன வெட்கத்தை தரும்.
அது என் பொண்ணோட கேரக்டரையோ இல்ல வேற எங்கேயோ கொஸ்டின் ஆயிருச்சுன்னா
ஆவாது.
ஐயோ என்னால முடியல.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், பல்வேறு விதமான உணர்வு கலவை ஒரு மனிதனுக்கு தேவைப்படுது. அந்த உணர்வு கலவையில ஒரு குழந்தைக்கு ப்ரொடெக்ஷன் அப்படின்னு ஒரு ஃபீலிங் ஒரு அண்ணங்காரன் தருவான்.
ஐயோ எல்லா பக்கம் அணக்கட்டுறான்.
ஒரு பார்ட்னர் கிரைம்னு ஒரு கேரக்டர் தரும். ஒருத்தவங்க வந்து சோல்மேட்டுங்கிற ஒரு கேரக்டர் தரும். எனக்கு வெட்கத்தையும் நாணத்தையும் தருகிற ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு இருக்குல்ல. ஆக்சுவலா ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் பேசுவாங்க. அந்த புள்ள ஏஜ் எல்லாம் அட்டன் பண்ண பிறகுலாம் இப்பெல்லாம் ரெண்டு கிளவி பேசியிருந்தா வாயை மூடுன்னு அங்க இருக்கவங்களே சொல்லிடுவாங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.
அம்மான்ற ரெஸ்பான்சிபிலிட்டி தான் அடிப்பாங்க. தாத்தா பாட்டின்றப்போ அந்த சொந்தங்க வந்து சமாதானப்படுத்துறதுக்கு தான் வருவாங்க. அதை எப்படி அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
திட்டமிட்டு வேலை செய்யறாங்க.
குழந்தையோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா, ஒரு பேரண்ட் அடிக்கும் போது அம்மா அடிச்சது கரெக்ட் தான், ஏன்னா நீ பண்ணது தப்புன்னு சொல்லணும்.
இதெல்லாம் சகஜம்தான்.
உங்க இப்போ நீங்க என்னன்னா, நீங்க சொன்னதுக்கு எல்லாம் ரிவர்ஸா தான் இப்போ சொல்றீங்க. நான் கண்டிப்பேன், திட்டுவேன், நான் நீங்க திட்டுவேன்னு சொல்றதோ நிறுத்துவேன்னா நீங்க அடிப்பேங்கிறீங்க. இப்ப
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நான் அடிப்பேன், நீ குறுக்கவும் வரக்கூடாது. உங்க ஐடியா இப்ப என்ன? என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், உங்க சௌரியத்துக்கு நீங்க வளர்க்க பாக்குறீங்களா?
என்ன டப்பு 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 நடிக்கிறீங்க? இவருக்கு பதிலா நீங்க லாயரா இருக்கலாம்.
இப்போ உங்க மாடர்ன் பேரண்டிங்ல எல்லாமே பண்ணுவோம், பட் நாங்க பண்ணுவோம், ஏன்னா இது நாங்க பித்தது. அப்ப குழந்தை உங்களுடைய சொத்தா?
தமிழ் சூப்பர்.
நான் டீச்சரா மாதிரி ஒரு ரெண்டாயிரம் குழந்தைகளுக்கு அந்த தாய்மை உணர்வை கொடுத்துருக்கேன். நான் அடிச்சதே இல்லை. அந்த அன்பு எனக்கு கிடைக்கல. இவங்க பேசும்போது எனக்கு அது வலிக்குது. நான் ஏங்கிருக்கேன், அதை நீங்க வேண்டாங்கிறீங்க. அது அசட்.
அவங்க ரொம்ப நல்லவங்கடா, நமக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க தான்டா வருவாங்க.
இவங்கெல்லாம் அசட் நமக்கு, உங்களுக்கு புரியாது. இவங்க கொஞ்ச நாள் தான் நடமாடுவாங்க, பேசுவாங்க, பட் அப்புறம் போட்டோல தான் இருப்பாங்க. உங்க குழந்தைய தொட மாட்டாங்க. அவங்கள ஏன் ஏங்க வைக்கிறீங்க? Please understand their love. Sorry.
சமூகத்துக்கு மனசு மட்டும்தான் இருக்கு, இந்த மௌனம் அதோட பதில். இப்போ நம்மகிட்ட கொடுக்க ஒன்று இருக்கு, கொஞ்சம் அன்பு வச்சிருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரு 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 கண்ணீர் உலுக்கிருச்சு அவ்வளோ பேரையும்.